The open mic நிகழ்ச்சிக்கே உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் வந்து கொஞ்சம் சிக்கலானது, மனச ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம்.
ஆமா, கர்நாடகால இருக்கிற தாவணகெரே மாவட்டத்துல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா அலச போறோம். வாங்க, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
சரி.
முதல்ல ஹரிஷ்க்கும் சரஸ்வதிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. அவங்களோட திருமண வாழ்க்கை வெறும் ரெண்டு மாசம்தான் நீடிச்சிருக்கு.
ரெண்டே மாசமா?
ஆமா, உண்மையில இந்த ரெண்டு மாசங்கிறது ஒரு புது வாழ்க்கையோட தொடக்கம் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற நேரம்.
ஆமா ஆமா வெளியில இருந்து பாக்குறதுக்கெல்லாம் நல்லா போற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த உறவுக்குள்ள ஒரு பெரிய புயல் உருவாயிட்டு இருந்திருக்கு.
ரெண்டு மாசங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். ஒருத்தர ஒருத்தர் முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போயிருக்கு. இந்த சின்ன காலகட்டத்துக்குள்ள அப்படி என்னதான் பெரிய திருப்பம் வந்திருக்க முடியும்? அந்த திருப்பத்துக்கு காரணம் இந்த கல்யாண பந்தத்துக்கு வெளியில இருந்த ஒரு நபர்.
குமார்.
ஆமா, குமார். சரஸ்வதிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே குமார் கூட பழக்கம் இருந்திருக்கு.
ஓ, அப்படியா?
கல்யாணம் ஆன பிறகும் அந்த உறவு தொடர்ந்திருக்கு. இதுதான் பிரச்சனையோட ஆணிவேர். அப்போ சரஸ்வதி வந்து கணவனோட புது வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதா இல்ல காதலனோட இருந்த பழைய வாழ்க்கைய தொடர்றதாங்கிற ஒரு பெரிய மனப்போராட்டத்துல இருந்திருக்காங்க.
புரியுது. ரொம்ப சிக்கலான ஒரு நிலைமை தான்.
இப்போதான் கதையோட முக்கியமான திருப்புமுனை வருது. கல்யாணமாகி ரெண்டு மாசம் கழிச்சு சரஸ்வதி ஒரு முடிவெடுக்கிறாங்க.
என்ன முடிவு?
தன்னோட கணவர் ஹரிஷ விட்டுட்டு காதலர் குமார் கூட வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க.
ஐயோ!
இந்த ஒரு செயல் அது வரைக்கும் அமைதியா இருந்த ஒரு குடும்பத்துல மிகப்பெரிய புயலை கிளப்புச்சு. இங்கிருந்து தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சது.
நிச்சயமா.
இந்த செய்தி கேட்டதும் ஹரிஷ் குடும்பத்துக்கு எவ்ளோ பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் ஒரு கிராமப்புற சூழல்ல கல்யாணம் ஆகி ரெண்டே மாசமான ஒரு புது பொண்ணு கணவனை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட போயிட்டாங்கங்கிற விஷயம்.
ஆமா, அது எவ்ளோ பெரிய அவமானமா பார்க்கப்பட்டிருக்கும்.
அதேதான். ஹரிஷ்க்கு இது நேரம் தனிப்பட்ட துரோகம் இல்ல, ஊருக்கு முன்னாடி சமுதாயத்துக்கு முன்னாடி தலகுனிய வச்ச ஒரு பெரிய அவமானமா மாறிடுச்சு.
இது ரொம்ப சிக்கலான ஒரு மனநிலை. ஒரு பொண்ணு கணவனை விட்டுட்டு போனா அது ஒரு கணவனை தற்கொலை வரைக்கும் கொண்டு போறதுக்கு என்ன காரணம்? இதுல தனிப்பட்ட வருத்தத்தை விட இந்த சமூக அழுத்தம், குடும்ப கௌரவம் மாதிரியான விஷயங்கள் அதிகமா வேலை செஞ்சிருக்குமா? அதிலும் கணவர் மட்டும் இல்ல, அவரோட உறவினர் ஒருத்தரும் தற்கொலை செஞ்சிருக்கார். இதுக்கு பின்னாடி இருக்கிற மன அழுத்தம் சாதாரணமானது இல்லையே.
நீங்க கேட்டதுதான் இங்க முக்கியமான விஷயம். நாம இந்த இடத்துல தான் ஆழமா பார்க்கணும். சரஸ்வதி வீட்டை விட்டு போன விஷயம் ஹரீஷ மொத்தமா உடைச்சு போட்டுருச்சு. அவரால அந்த துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கித்தவே முடியல. இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் காதல் தோல்வி மாதிரி இல்ல.
ம்.
பல கிராமப்புற சமூகங்கள்ல ஒரு கணவனோட கௌரவம் அவரோட மனைவியின் நடத்தை கூட சம்பந்தப்பட்டிருக்கு. மனைவி வீட்டை விட்டு ஓடி போறது கணவனால தன் குடும்பத்தை கட்டுக்கோப்பா வச்சுக்க முடியலங்கிற ஒரு பொது பார்வையை உருவாக்கிடும்.
ஆமா, அது ஒரு ஆணை பொது வெளியில ரொம்ப அவமானப்படுத்துறதுக்கு சமம்.
கரெக்ட். அந்த மன உளைச்சல்ல தான் ஹரிஷ் தற்கொலை முடிவு எடுத்திருக்கார்.
ரொம்ப சோகமான விஷயம்.
ஆனா இந்த சோகம் இதோட முடியல.
என்னாச்சு?
ஹரிஷோட மரண அதிர்ச்சியிலிருந்து அந்த குடும்பம் வெளியே வர்றக்குள்ள அடுத்த இடி விழுந்துருச்சு. ஹரிஷ் தற்கொலை செஞ்சுக்கிட்ட செய்தியை கேட்டு அவரோட உறவினரான ருத்ரேஷும் தற்கொலை செஞ்சுக்கிட்டார்.
என்ன சொல்றீங்க? அவரோட உறவினருமா?
ஆமாம். ஒரு தனிப்பட்ட உறவு சிக்கல் இப்போ ரெண்டு உயிர்களை பறிச்சு ஒரு குடும்பத்தையே நிலைகுலைய வச்சிருச்சு.
இதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஹரீஷோட மரணத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ருத்ரேஷோட தற்கொலை, இது அந்த குடும்பத்தோட கௌரவத்தை எந்த அளவுக்கு முக்கியமானதா அவங்க பார்த்திருக்காங்கன்னு காட்டுதா. ஒருத்தரோட துக்கத்தை தாங்க முடியாம இன்னொருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு அந்த குடும்பம் மன ரீதியா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமா. ருத்ரேஷோட தற்கொலை இந்த விஷயத்த வெறும் கணவன் மனைவி பிரச்சனையா பார்க்காம ஒரு குடும்பத்தோட மானம் மரியாதைக்கு வந்த சோதனையா அவங்க பார்த்திருக்காங்கிறத காட்டுது. இத உளவியல் ரீதியா பார்த்தா ஃபெமிலியல் கிரீஃப் அல்லது ஷேர்ட் ஷேம் அப்படின்னு சொல்லலாம்.
Shared shame.
ஆமா. அதாவது ஒருத்தருக்கு ஏற்பட்ட அவமானம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஏற்பட்டதா நினைக்கிற ஒரு மனநிலை. ஹரீஷ்க்கு ஏற்பட்ட அவமானம் ருத்ரேஷுக்கும் ஏற்பட்டதா அவர் உணர்ந்திருக்கலாம். அதனாலதான் இந்த பிரச்சனை ஒரு தனிப்பட்ட விஷயமா இல்லாம குடும்பத்தோட கௌரவ பிரச்சனையா மாறி இரண்டாவது தற்கொலைக்கும் வழிவகுத்திருக்கு.
ரொம்ப கொடுமையான விஷயம் இது. இந்த ரெண்டு தற்கொலைகளுக்கு பிறகு சட்ட ரீதியா என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது? போலீஸ் இந்த கேஸை எப்படி அணுகுனாங்க?
இந்த இரட்டை தற்கொலைக்கு பிறகு போலீஸ் விசாரணைய ஆரம்பிச்சாங்க. சரஸ்வதி குமார் கூட ஓடி போனதுதான் இந்த ரெண்டு மரணங்களுக்கும் மூல காரணம்னு குடும்பத்தினர் புகார் கொடுத்தாங்க.
ம் சரி.
விசாரணையிலையும் அதுதான் முக்கிய காரணமா தெரிய வந்துச்சு. இதைத் தொடர்ந்து போலீஸ் தலைமறைவா இருந்த சரஸ்வதியையும் குமாரையும் தேட ஆரம்பிச்சாங்க. கடைசியில சரஸ்வதிய கண்டுபிடிச்சு அவரை கைது செஞ்சாங்க.
ஓ, அவரை கைது செஞ்சிட்டாங்களா?
ஆமா. இதுதான் இந்த வழக்கில அடுத்த முக்கியமான திருப்பம்.
அவங்க மேல என்ன மாதிரியான குற்றச்சாட்டு பதிவு செஞ்சாங்க? கணவனை விட்டுட்டு போனதுக்கு கைது செய்ய முடியுமா? இது சட்டப்படி எப்படி பார்க்கப்படுது?
அதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய சட்டப்புள்ளி. சரஸ்வதி மேல பதியப்பட்டது சாதாரண குற்றச்சாட்டு இல்ல. இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முன்னூத்தி ஆறின் கீழ் தற்கொலைக்கு தூண்டியதாக, அதாவது அபெட்மெண்ட் டு சூசைடு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
தற்கொலைக்கு தூண்டுதலாவா? ஆனா இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அவங்க யாரையும் நேரடியா தற்கொலை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லலையே. அவங்க எடுத்தது ஒரு தனிப்பட்ட முடிவு. ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியேறது சட்டப்படி இன்னொருத்தரோட தற்கொலைக்கு தூண்டுதலா எப்படி கருதப்படும்? இது ஒரு பெரிய சட்ட ரீதியான கேள்வி இல்லையா?
மிக சரியான கேள்வி. இதுதான் இந்த மாதிரியான வழக்குகள்ல இருக்கிற மிகப்பெரிய சட்டச்சிக்கல். தற்கொலைக்கு தூண்டுதல்ங்கிறத நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட செயல் இன்னொருத்தர தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர வேற வழியே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுச்சுன்னு நிரூபிக்கணும். இல்லேனா தற்கொலை செஞ்சுக்க சொல்லி நேரடியாவோ மறைமுகமாவோ தொடர்ந்து துன்புறுத்தியிருக்கணும்னு.
ஓ, அப்படியா?
இந்த கேஸ்ல சரஸ்வதி வீட்டை விட்டு போன செயல் ஹரிஷ்க்கும் ருத்ரேஷ்க்கும் கடுமையான மன உளைச்சலை கொடுத்து அவங்கள அந்த முடிவுக்கு தள்ளியிருக்குன்னு போலீஸ் தரப்பு வாதாடுது. ஆனா ஒரு தனிப்பட்ட உறவு முடிவை சட்டப்படி தற்கொலை தூண்டுதலா பார்க்க முடியுமாங்கிறது நீதிமன்றத்துல விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, இது ஒரு சட்ட ரீதியான சாம்பல் நிறப்பகுதி மாதிரி தெரியுது.
கரெக்ட், ஒரு கிரே ஏரியா தான். ஒவ்வொரு வழக்கின் சூழ்நிலையும் பொறுத்து தான் நீதிமன்றம் இதை முடிவு செய்யும்.
அப்போ ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில எடுக்கிற முடிவுகளுக்கு கூட இவ்ளோ பெரிய சட்ட பின்விளைவுகள் வர வாய்ப்பு இருக்குங்கிறது தான் இதிலிருந்து தெரிய வருது. இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, சட்ட பொறுப்பும் சம்பந்தப்பட்டது.
ஆமா. சரி, இதுவரைக்கும் நாம பார்த்ததையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம்.
ம்
ரெண்டே மாசம் நீடிச்ச ஒரு கல்யாணம், அதுக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு ரகசிய காதல், அதனால மனைவி காதலனோட போன ஒரு முடிவு, அந்த முடிவால ஏற்பட்ட அவமானத்தையும் துக்கத்தையும் தாங்கிக்க முடியாம கணவர் மற்றும் அவரோட உறவினர்னு ரெண்டு தற்கொலைகள்.
ம்
கடைசியா அந்த தற்கொலைகளுக்கு காரணம்னு சொல்லி மனைவி மேல தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு, கைது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அடுத்தடுத்து நடந்திருக்கு. அதனால தான் சொல்றேன், இது வெறும் ஒரு செய்தி கட்டுரை இல்ல. உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள், சமூக அழுத்தங்கள், தனிப்பட்ட முடிவுகள் மத்தவங்களை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறதுக்கு இது ஒரு தீவிரமான உதாரணம். நம்ம ஹரிஷ் ருத்ரேஷோட மனநிலைய, அவங்க உணர்ந்த அவமானத்தை, சமூக நிர்பந்தத்தை கணக்குல எடுத்துக்கணும்.
சரி.
அதே நேரம் இன்னொரு பக்கத்தையும் நாம யோசிக்கணும். சரஸ்வதிக்கு விருப்பமில்லாத கல்யாணம் நடந்திருக்கலாமா? அந்த உறவுல இருந்து வெளியே வர அவங்களுக்கு வேற வழிகள் தெரியலையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம கிட்ட உறுதியான பதில் இல்ல. ஆனா எடுக்கப்பட்ட ஒரு முடிவு ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்திருச்சுங்கிறது மட்டும் உண்மை.
ஆமா, இதுல யாரு சரி யாரு தவறுன்னு சுலபமா சொல்லிட முடியல. ஒவ்வொருத்தரோட பார்வையிலையும் ஒரு நியாயம் இருக்கலாம். ஆனா விளைவுகள் ரொம்பவே சோகமானது.
இறுதியா இத கேட்டுட்டு இருக்கல உங்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஒரு தனிப்பட்ட உறவு சிக்கல்ல ஒருத்தரோட செயல்களுக்கான தார்மீக மற்றும் சட்ட ரீதியான பொறுப்புகள் எங்க தொடங்குது, எங்க முடியுது? ஒருத்தரோட தனிப்பட்ட சுதந்திரம் இன்னொருத்தரோட வாழ்க்கைய பாதிக்கிற இடத்துல எப்படி கையாளப்படணும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?